உலகெங்கும் உள்ள அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஜோதிட நிலையத்தின் சார்பாக நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை காண வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோவை தங்களிடம் கொண்டு சேர்த்திருக்கின்ற பிரபஞ்சத்திற்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மற்றும் ஒரு ஜாதக ஆய்வு பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு வயோதிகத்தில் வாழ்க்கை துணை அமையும் அப்படின்ற ஒரு தலைப்பில் நம்ம இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை பார்க்க இருக்கிறோம். இது ஒரு ஆணின் ஜாதகம். 20/5/1982 அதிகாலை 2:54 நெல்லையிற் பிறந்தவர் இந்த ஜாதகர். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா 41 வயசுக்கு அப்புறம்தான் இவருக்கு திருமணம் நடந்தது. அதாவது ரொம்ப வயசானதுக்கப்புறம் இவருக்கு ரொம்ப காலமாக பெண் பார்த்து எதுவுமே அமையாமல் இவருக்கு அந்த அமைப்பு இருந்தது. 41 வயசில் தான் திருமணம் நடந்தது. எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தது, அதற்கு தொடர்புடைய மூல நூல் சொல்லுகின்ற பாடல் என்ன அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு இந்த ஜாதகத்தில் பார்க்க இருக்கிறோம். சொன்னது போல் ஜாதகர் 20/5/1982 அதிகாலை 2:54 நெல்லையில் பிறந்தவர். மீன லக்னம், லக்னத்தில் சுக்கிரன் சந்திரன், மூன்றாம் இடத்தில் சூரியனும் புதனும், நான்காம் இடத்தில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் செவ்வாய் சனி, எட்டாம் இடத்தில் குரு பகவான், 10ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. ஜனகால திசை பார்த்தீங்கன்னா புதன் திசை 13 வருடங்கள் 11 நாட்கள் இருக்க இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இப்போ இவருக்கு நடப்பில் சூரிய திசை நடந்துட்டுருக்கு. அந்த சூரிய திசையில் செவ்வாய் புத்தியில் இவருக்கு திருமணம் நடந்தது. 41 வருடம் கழித்து இவருக்கு திருமணம் நடந்தது. அதுக்குண்டான கிரக அமைப்பை சுட்டி காட்டுகின்ற பாடல் மங்களேஸ்வரியம் அப்படின்ற ஒரு நூலில் இந்த பாடல் இருக்குது. அந்த பாடல்: ஓரி ராசியிலே சுங்கனும் பதி தன்னை சார்ந்து தேரிட இவர்க்கு ஏழில் செவ்வாயும் சனியும் நிற்க கூறிடும் இவரை நல்லோர் குறிப்புடன் நோக்காராகில் பாரதில் பாவர் காண பகரு மூப்பதில் விவாகம். இன்னொரு தடவை சொல்கிறேங்க. ஓரி ராசியிலே சுங்கனும் பதி தன்னை சார்ந்து தேரிட இவர்க்கு ஏழில் செவ்வாயும் சனியும் நிற்க கூறிடும் இவரை நல்லோர்கள் குறிப்புடன் நோக்காராகில் பாரதில் பாவர் காண பகரு மூப்பதில் விவாகம் அப்படின்றது அந்த பாடல். இந்த பாடலுடைய சாராம்சம் பார்த்தீங்கன்னா, ஒரு ராசியில், எந்த ராசியாக வேணா இருக்கலாம், ஒரு ராசியில் சுக்கிரனும் சந்திரன் கூடி இருந்து அந்த சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் ஏழாம் இடத்தில் சனியும் செவ்வாயும் இருந்தால், மேலும் அந்த சனி செவ்வாயை சுபர்கள் யாரும் பார்க்காம இருந்து பாவர்களுடைய தொடர்பு தான் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பகரு மூப்பதில் விவாகம்.
அடித்து சொல்லலாம், அவங்களுக்கு வயசானதுக்கப்புறம் தான் திருமணம் நடக்கும் அப்படின்றது அந்த பாடலுடைய சாராம்சம். இப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே லக்னத்திலேயே சுக்கிரனும் சந்திரனும் இருக்கிறாங்க. அதற்கு 7ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் இருக்குது. இந்த பாடலில் சொல்லப்பட்ட அதே அமைப்பில் சுக்கிரன் சந்திரன் சேர்ந்திருக்க 7ஆம் இடத்துல செவ்வாயும் சனி இருக்காங்க. அப்படி கூடியிருக்கிற அந்த சனியையும் செவ்வாயும் எந்த ஒரு சுபர்களும் பார்க்கவில்லை. மாறாக ராகு கேதுக்கு மைய புள்ளியில் அவர்கள் இருக்கிறார்கள். முக்கியமாக அதே டிகிரி வைஸில் பார்க்கும் பொழுது ராகு 22 டிகிரி, கேது 22 டிகிரி, சனியும் 22 டிகிரி. செவ்வாயும் தன்னுடைய 4ஆம் பார்வையாக கேதுவை பார்த்து விடுகிறார். சனி 10ஆம் பார்வையாக ராகுவையும் பார்த்து விடுகிறார். அப்போது சுபர்கள் தொடர்பு இல்லாமல் பாவர்கள் மட்டும் தொடர்பு பெற்று 7ஆம் இடத்தில் சனி செவ்வாய், யாருக்கு? சுக்கிரன் சந்திரனுக்கு 7ஆம் இடத்துல சனி செவ்வாய் இப்படி இருந்துட்டா இவங்களுக்கு அந்த பிரச்சனை, விவாகம் தாமதமாகும். குறிப்பாக அந்த தசாபுத்தி ஒத்து வரணும். இப்போ இவர் பிறந்தது புதன் திசையில். அப்போ 13 வருஷம் 11 நாள், 13 வருஷம். கேது ஒரு 7 வருஷம், 20 வருஷம். அப்போ 20 வருஷம் முடிஞ்ச உடனேயே இவருக்கு அந்த சுக்கிரன் இந்த சேர்க்கையில் தொடர்பு பெறுகிற சுக்கிரன் 20 வருஷம் வந்துட்டு தசை நடந்திருக்கிறார். அதுவும் உச்சம் பெற்ற சுக்கிரனாக இருந்துமே அவருக்கு திருமண வாழ்க்கையை கொடுக்கவில்லை. ஆக பாடல் கூறியபடி அந்த கிரக அமைந்து தசாபுத்தியும் ஒத்துழைத்து விட்டால் அந்த சம்பவம் நடக்கிறது. குறிப்பாக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் 3க்கும் 8க்கும் அஷ்டமாதிபதி வந்துட்டு லக்னத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இதில் லக்னாதிபதிக்கும் அஷ்டமாதிபதிக்கும் பரிவர்த்தனை இருக்குது. அப்போ 1 8 பரிவர்த்தனை அப்படின்றது சிறப்பான ஒரு பரிவர்த்தனையாக நம்ம சொல்ல முடியாது. பொதுவாக குருவும் சுக்கிரனுமே 6 8 இருந்து அதில் ஒருவர் வக்ரம் பெற்றாலும் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிப்பை தருகிறது. இன்னொரு முக்கியமான விதி பார்த்தீங்கன்னா இங்கே லக்னாதிபதி குருவும் 7ஆம் அதிபதி புதனும் பார்த்தீங்கன்னா 2 பேரும் 6 8 இருக்கிறாங்க. அதில் ஒருத்தர் வக்ரமாக இருக்கிறார். இதுவும் வந்துட்டு திருமணம் தாமதமாவதற்கு ஒரு விதியாக நம்ம கொள்ளலாம். இவருடைய உடல் அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஊனம் இவருக்கு இருக்குது. அதுக்கு உண்டான விதி பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவானுக்கு பரிவர்த்தனை இருக்கும் பொழுது பரிவர்த்தனை ஆனால் அந்த குரு பகவான் மீனத்துக்கு வந்துடுவார். அங்கிருந்து சனி செவ்வாயை பார்க்கிறார். குறிப்பாக குருவும் வக்ரம் பெற்று சனியை பார்க்கிறார். சனியும் அங்கே வக்ரமாக இருக்கிறார். ஒரு வக்ர கிரகம் இன்னொரு வக்ர கிரகத்தை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு உடலில் ஒரு சிறை குறைபாடு, ஒரு பின்னம் ஏற்படுகிறது. மற்றும் ஒரு விதி பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியும் களத்திரகாரகன் சுக்கிரனும் ராகு கேதுவோட தொடர்புல இருக்கிறாங்க. ராகு கேது மையப்புள்ளியில் சுக்கிரன் இருக்கிறாரு. கிட்டத்தட்ட அதே டிகிரி, ஒரு டிகிரி முன்ன பின்ன அப்படி பார்க்கும் பொழுது ராகு 22 டிகிரியில் இருக்கிறாரு, சுக்கிரன் 23 டிகிரியில் இருக்கிறார். சரி, 7ஆம் அதிபதி புதன் பார்த்தீங்கன்னா அவர் 21 டிகிரியில் இருக்கிறார். ராகு கேதுக்கள் 22 டிகிரியில், ஒரு டிகிரி முன்னாடி வந்தால் ஏழாம் அதிபதி வந்துடுறாரு, பின்னாடி வந்தால் களத்திரக்காரன் வந்துடுறாரு. இப்படி ராகு கேதுக்கள் இந்த மாதிரி ஏழாம் அதிபதி கூடயோ அல்லது சுக்கிரனோடையோ தொடர்பில் இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் தாமதம் ஆகின்றது. இன்னொரு விதி பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகர் துவாதசி திதியில் பிறந்திருக்கிறார். துவாதசி திதிக்கு திதி சூன்யமாகும் இரண்டு வீடுகள் பார்த்தீங்க அப்படின்னா துலாமும் மகரமும் வந்துருச்சு. அப்போ துலாம் வந்துட்டு இவருக்கு எட்டாம் இடம். எட்டாம் இடம் திதிசூன்யம் அடைந்தால் இவங்களுக்கு அந்த ஜனன உறுப்பு அப்படின்றது பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது இல்லை. ரெண்டாவது, அந்த மகரத்துக்குண்டான அதிபதி சனி ஏழாம் வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறார். திதிசூன்ய அதிபதி ஏழாம் வீட்டில் வந்து உட்காருவதும் திருமண தாமதத்தை கொடுக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இவருக்கு சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட டிகிரி 40 டிகிரிக்கு மேலே இருந்தாலும் தாம்பத்தியத்தில் குறைபாடுகள் இருக்கும். செவ்வாய் சனி சுக்கிரன் இந்த தொடர்பு பார்வையாகவோ சேர்க்கையாகவோ சாரமாகவோ இந்த தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க பொதுவாக இரண்டாவது திருமணம், அதாவது இவருக்கு முதல் திருமணம், அந்த பெண்ணுக்கு இரண்டாவது திருமணம் அப்படின்ற ஒரு தன்மையில் திருமணம் செய்து கொண்டால் இவருடைய வாழ்க்கை நல்லபடி அமையும். முக்கியமாக லக்னம் ராசி ஒன்றாச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த பலன்கள் மாறுவது இல்லை. ஆக இத்தனை விதிகள் இங்கே பொருந்தி வருகிறது. வெறும் ஏழாம் இடத்துல இருக்கிறதால செவ்வாய் தோஷம் அப்படின்னு மட்டும் சொல்லாமல் மற்ற கிரக அமைப்புகளும் பார்க்கும் பொழுது இவ்வளவு விதிகளும் இருக்குது. அதேபோல் பாடல்கள் சொல்லுபடி கிரகம் இருந்து தசாபுத்தியில் நடைமுறையாக இருந்ததால் இவருக்கு வயோதிக வயதில் தான் திருமணம் நடந்தது என்பதை நம்ம இன்னைக்கு இங்கே பார்த்துருக்கிறோம். இந்த ஜாதக ஆய்வு பகுதியின் மூலமும் உங்களுக்கு நிறைய ஜோதிட விதிகள் கிடைத்திருக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். மீண்டும் இதேபோல் ஒரு ஆய்வு ஜாதகத்துடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளம்.